அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு உங்க எல்லாரும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேப்பர் ஒன்ல நடந்த தமிழ் மொழி தகுதி தேர்வு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க நம்ம காணொலிக்குள்ள போலாம். இதுல மொத்தம் நூறு கேள்விகள் இருக்கு. இதுல நம்ம முதல் ஐம்பது கேள்விகள் தான் பார்க்க போறோம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியா? பொக்கிசம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். இதுல எதனா ஒண்ணு தெரிஞ்சா கூட நம்ம சுலபமா ஆன்சர் அடிச்சிடலாம். ஆஹ் பொக்கிஷம் அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறது பொருள். ஃபர்ஸ்ட் ஒண்ணுக்கு செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி. ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சா நம்ம அடிச்சிடலாம். சிங்காரம்னா அழகு, நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆஹ் விஸ்தாரம்ங்கிறது பெரும் பரப்பு. இப்ப இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்து பார்க்கலாம். விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடைன்னு கேட்டிருக்கு. மறுத்து கூறுதல், கடைக்கு போவாயா இல்ல நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னா மறுத்து கூறுறதுக்கு பேர் என்ன? மறைவிடை என்பது சரியான பதில். அடுத்து விடை வகையை தேர்ந்தெழுதுக. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடாய விடையாக கூறுதல். அதாவது இப்போ ஒரு கேள்வி நம்ம கேட்கிறோம், நீ ஆஹ் எழுதுவாயா இல்லடா நான் படிப்பேன் அப்படின்னு அதுக்கு இனமான எழுதுதல் படித்தல், அதுக்கு இனமான ஒரு விடையை கூறுறதுதான் என்னது? இனமொழி விடைன்னு சொல்லுவோம். சரியா? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து பார்க்கலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல நம்மளோட தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான நிறைய வீடியோஸ் தான் போட போறோம். ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. பொருத்தமானதை தேர்ந்தெடு. ஜேர்னலிசம், ஜேர்னலிசம்னா இதழியல் என்பது சரியான விடை. ஆப்ஷன் சி தான். பொருத்தமானதை தேர்ந்தெடு. மீடியா, மீடியா என்றால் ஊடகம் என்பது சரியான விடை. உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருள்களை பொருத்துக. உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருள்களை பொறுத்துக. குன்றிலிட்ட விளக்கு போல, வேலியே பயிரை மேய்ந்தது போல, உடலும் உயிரும் போல, கிணற்று தவளை போல. இது குன்றிலிட்ட விளக்கு போல அப்படிங்கிறது, குன்று என்றால் ஒரு சின்ன மலை, சின்ன மலையா இருக்க விளக்கு நம்ம எல்லாருக்கும் என்னது பாக்குறதுக்கு எல்லாராலையும் பார்க்க முடியும், ரொம்ப பரவி தெரியும் இல்லையா? வேலியே பயிரை மேய்ந்தது போல, வேலி என்னப்படுது கடமை தவறுறது, உடலும் உயிரும் போல எப்படி இருக்கிறது மனமொன்றிய துணை. கிணற்று தவளை போலனா எதுவுமே அறியாது. இதுல நமக்கு ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சாலும் நம்ம ஆன்சர் அடிச்சிடலாம். சோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. இதுல கொடுத்திருக்கிறதுல தன்வினை தொடர், தன்வினை தொடர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அகமது நேற்று வந்தான், இதுதான் தன்வினை தொடர்.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவைகள் வாழ முடியாது, இது தொடர் சரியா இல்ல. பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. சோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. திளைக்காத தமிழன் உண்டா? குறளின் பத்தில். குறளின் பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? சோ இதுலதான் சரியா வந்திருக்கு. சோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த மாதிரி சொற்களை ஒழுங்குபடுத்துறது வந்து நீங்க ஒரு தடவைக்கு ஒரு மூணு நாலு தடவை ரிப்பீட்டடா அந்த கொஸ்டினை படிச்சீங்கன்னா உங்களால சுலபமா ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி அ இ வரிசையில் நம்ம என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும். சோ இதுல பாருங்க, அ ஆ அப்புறமா ஆ வந்திருக்கு, இது சரியில்லை. அ ஆ ஆ ஆ இதுவும் இல்ல. சோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. சோ அடுத்து பதினோராவது கேள்வி பார்க்கலாம். வேர் சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. சரியான வேர்ச்சொல் வினை, ஆஹ் இங்க வேர்ச்சொல் கொடுத்திருக்காங்க, இந்த பக்கம் வினை முற்று கொடுத்திருக்காங்க. சோ இதுல ஆப்ஷன் வந்து சென்று சென்றார் சரியான இது கேட்டிருக்காங்க. கான் கண்டே சரியான விடை. அடுத்து பாருங்க, வேர் சொல்லை தேர்வு செய்தல், சரியான இணையை தேர்க. இங்க வேர் சொல், அதே மாதிரி இங்க வேர் சொல் கொடுத்தாங்க, இணை வினை முற்று கொடுத்திருக்காங்க. சோ நட நடக்கிறது. சோ இதான் சரியான வேர்ச்சொல். சரியான இணை கேட்டிருக்காங்க. நம்ம கொஸ்டின் ஒரு தடவை படிக்கும்போது நம்ம பார்த்து படிக்கணும். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கீழ்கண்டவற்றுள் தவறான வேர்ச்சொல் இணை, தவறான வேர்ச்சொல் வினை கேட்டிருக்காங்க. சோ இதுல வந்து தவறான வேர்ச்சொல் வந்து வீழ்ந்த வீழ்ந்தன, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், இதுல சரியான இணையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இதுல கரெக்டானது ட்ரஸ்ட், சாரண சாரண இருக்க இது வராது. வாலண்டியர் தன்னார்வலர், ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கலைச்சொல் அறிதல் பொறுத்துக. இதுல கலைச்சொல் அறிதல வந்து சரியான விடை என்ன அப்படின்னா stone, vessel, combination, treasury. So இதுல எது கரெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாவதுக்கு ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரியா? பொறுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. சோ இதுல வந்து ஆஹ் ஸ்ட்ரோம்னா காற்று, சீனா சுழல் காற்று இல்ல, சொல்லு லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று. சோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடுத்து பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. பிறமொழி சொற்கள் இதுல எங்க எங்க பிறமொழி சொற்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம என்ன பண்ணணுமா, கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சோ ஏழு மின் விசிறிகள் உள்ளன இல்ல. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். உத்தரவு, உத்தரவுங்கிறது தமிழ் சொல் இல்லை இல்லையா, பிறமொழி சொல். ஆணைன்னு வரணும். ஆப்ஷன் பி தான் சரியான விடை.
பொருந்தாத சொல்லை கண்டறிக. கவை, கொப்பு, போத்து, சண்டு. சோ இந்த கவை, கொப்பு, போத்து, போத்து இதெல்லாம் வந்து இது சண்டு தான் இதுல பொருந்தாத சொல். So option D. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். சோம்பலுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்ப சோம்பலுக்கு எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு என்பது சரியான விடை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல், எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. உதித்த அப்படின்னா உதித்ததுன்னா தோன்றது இல்லையா? சோ அதுக்கு ஆப்போசிட் என்ன? மறைந்த என்பது சரியான விடை. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் வந்து விலகு என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்ம தெளிவா படிக்கணும், அது பொருளா எதிர்ச்சொல்லா அப்படிங்கிறத. தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. தோரண மேடை என்பது தோரணம் கூட்டல் மேடை. ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுக. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூல்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகங்கள், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆகும். இது தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு மட்டும் எட்டு ஏக்கர் ஆகும். இந்த மாதிரி பத்திய நல்லா தெளிவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்க கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் எங்கன்னு கேட்டிருக்காங்க. நம்ம நூலகத்தை பத்தி தான் படிச்சோம் இல்லையா? அப்ப நூலகம் என்பது சரியான விடை. கிராமங்களில் இயங்கும் நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம் என்ன? ஊர்ப்புற நூலகம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு கேட்டிருக்காங்க. நம்ம எத்தனை ஏக்கர் படிச்சோம்? எட்டு ஏக்கர் படிச்சோம் இல்லையா? எட்டு ஏக்கர் என்பது சரியான விடை. அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவின் எத்தனாவது இது நம்ம படிச்சோம்? இரண்டாவது பெரிய நூலகம்னு படிச்சோம் இல்லையா? சோ அப்ப ஏதான் சரியான விடை. பத்தி படிச்சு கேட்கும்போது பத்தியை நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க கொஸ்டின் அட்டன் பண்ணீங்கன்னா நீங்க ஃபுல் மார்க் இதுல எடுத்துடலாம். அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, நூலகம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் அகம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சரியான சரியானவற்றை எழுதுக. கூற்று: இந்திய தேசிய ராணுவ படை தலைவராக இருந்த திவான் இந்திய தேசிய ராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் என்றார். ஆமா, சரி, கூற்று ஒன்று சரிதான். அடுத்து பாருங்க, காரணம்: இந்திய தேசிய ராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ கூற்று காரணமும் சரிதான், கூற்று சரிதான். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இதுல பிழையற்ற தொடர் அவள் அன்று அப்படி வராது. ஆஹ் அவள் அல்ல அப்படி வராது. சோ அவள் அள்ளல் என்பது சரியானது. சோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒருமையை பன்மை பிழையை நீக்குக. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினார்கள். மதியழகன்கிறது ஒரு ஆண், ஆஹ் தப்பினார்கள்னு வந்திருக்கீங்க, பன்மையில வந்திருக்கு, அப்ப இது வராது. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். அடுத்து இங்க பாருங்க, தப்பின தப்பி இது எல்லாமே ஒரு பன்மையில இருக்கு. தப்பினங்கிறது ஒரு அக்ரிநில பன்மையில வருது. இது இதுவும் அப்படிதான் வருது. அப்ப தப்பினான் என்பது சரியானது. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, முப்பத்தி ஓராவது கேள்வி. சொல் பொருள். பரி கரி கமுகு சிற்றில். பரி என்றால் சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்துட்டு பரின்னா நம்ம குதிரைன்னு படிச்சிருக்கோங்க, யானைன்னு இருக்கு, அப்ப அது சரி வராது. கரி என்றால் தான் யானை, இங்க குதிரைன்னு கொடுத்துருக்கு கிடையாது. ஆஹ் அடுத்து வந்து பாருங்க, கமுகுனா பாக்கு, அது கரெக்ட் தான். ஆஹ் சிற்றில் சிறுகுகை இல்ல. சோ அப்போ ஆப்ஷன் சி கமுகு பாக்கு தான் சரியான இணை. அடுத்து பார்க்கலாம், பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. சரியான பதிலை தேர்ந்தெடு. ஆஹ் ஓர் நகரம். இந்த ஒரு ஓர் அப்படின்னு வந்ததுன்னா நம்ம ஈஸியா அடிக்கலாம். சரியா? ரொம்ப சுலபமான மெத்தட் இருக்கு. இதுக்கு வந்து ஆப்ஷன் டி தான். இந்த ஆ ஆ இ ஈ அகர வரிசையில வந்ததுன்னா, நம்ம உயிரெழுத்துக்கள் தொடங்கி வந்ததுன்னா அது வந்து ஓர்னு வரும். சரியா? ஓர்னு வரும். மத்தபடி ஆஹ் நம்ம உயிர்மை எழுத்துக்கள் காங்கா சாணா இந்த மாதிரி எதனா வந்தது அப்படின்னா அது ஒரு வரும். சரியா? இதை வச்சீங்கன்னா நீங்க சுலபமா அடிச்சிடலாம். ஓகே, அடுத்து பார்க்கலாம். பிழை திருத்துதல். சரியான விடையை தேர்ந்தெடு. சரியான விடையை தேர்ந்தெடு. அதே தான் நான் சொன்னேன் இல்லையா, உயிரெழுத்துக்கள் வந்ததுன்னா என்ன வரும், உயிரெழுத்துக்கள் இல்லாது மத்தது வந்ததுன்னா ஒரு வரும்னு சொன்னேன். அப்ப இங்க சரியானது என்ன கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ ஊருக்கு. அப்போ ஓர் ஊர்னு வந்திருக்கு. கரெக்டா? சரியான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. சரியான தொடரா இல்ல. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு இல்ல. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. சோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? அகவற்பா என்பது சரியான விடை. வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த மாதிரி வள்ளுவரை புகழ்ந்த புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பரணர் தான் புகழ்ந்திருப்பாரு. சோ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஐம்பெரும் காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். ஐம்பெரும் காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். சரியான விடை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலைநாதர் என்பது சரியான விடை. கார்காலத்தை பெரும் பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. கார்காலம் வந்து பெரும் பொழுதாக இருந்த நிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ ஆப்ஷன் ஏ முல்லை நிலம் தான் சரியான விடை. கரம்பிடும்பை இல்லாதார் இத்தொடரின் பொருள். கரம்பிடும்பை இல்லாதார் இத்தொடரின் பொருள் கேட்டிருக்காங்க. சோ துன்பம் தராத நல்லார், துன்பம் தராத நல்லார் என்பது சரியான விடை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. சரியான இணையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சரியா? குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கல் கால் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கல் அப்படின்னா நம்ம இளமையில் கல் படிச்சிருக்கோம்ல, அப்ப அது என்ன? படிக்கிறது இல்லையா? கால் அப்படிங்கிறது நம்ம உடலில் உள்ள ஒரு உறுப்பு. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. நாற்பத்தி ஓராவது கேள்வி, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு வந்து சரியான இணையை தேர்வு செய்க. விதி வீதி, விதி வீதின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ விதி அப்படின்னா சட்டம், வீதி என்றால் தெரு. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. நான் டேஷ் படிப்பேன், நான் டேஷ் பிடிப்பேன், நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். சோ இதுல பாருங்க, இதுல எது சரியா இருக்கு, பிழை இல்லாம இருக்கு? இதுதான் ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. வேங்கை என்பதன் இரு பொருள் கேட்டிருக்காங்க. வேங்கை என்றால் மரம், வேங்கை மரம் இருக்கு. வேங்கை என்றால் புலி. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. நான் மட்டுமே தண்டனை ஏ நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், டேஷ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும், ராமானுஜர் சொல்லியிருக்காரு. சோ இதுல எல்லாத்தையும் போட்டு பாருங்க. அதனால் வருமா, ஆனால் வருமா, எனவே வருமா, ஏனெனில் வருமா அப்படின்ட்டு. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நகரத்தை சேர்வேன், அதனால் என் மக்கள், அது வராது. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன், ஆனால் என் மக்கள் அனைவரும் நலம் கிட்டும். ஆஹ் அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. நல்லறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள், டேஷ் இல்லாதவருக்கோ மோசமான எசமான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல எது கரெக்டா வருது நீங்க போட்டு பாருங்க பாக்கலாம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி ஆப்ஷன் பி, ஆனால் இவை இல்லாதவர்களுக்கு மோசமான எஜமான் என்பது சரியான விடை. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. வினா சொல் கேட்டிருக்காங்க. தொகை சொற்கள் டேஷ் வகைப்படும். தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுக. காசி நகர காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது? சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை.
இந்த மாதிரி கேட்டா நம்ம சுலபமா மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம்ல. இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இருக்கு அப்படின்னா என்ன? இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இருக்குன்னா இருக்கிறது. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எழுத்து வழக்குல எழுதும் போது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு எல்லாம் வேகமா எங்கோ போறாங்க. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு எல்லாரும் வேகமா எங்கோ போறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, எல்லாரும் வேகமா எங்கு போறோம் வராது, எல்லோரும் வேகமாக எங்கு போகிறார்கள். இதுதான் சரியான விடை. நாற்பத்தி ஒன்பது பி தான் சரியான விடை. நிறுத்தற் குறியீடு, நிறுத்தற் குறிகள் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ நீங்க பாருங்க, தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது இல்லையா? தமிழ் பக்கத்துல கமா இருக்கு. இங்க பாருங்க, தமிழ் இயல் இசை அப்படின்னு இருக்கு. சோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் நீங்க போய் பாருங்க. எக்ஸாமுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். இந்த மாதிரியான காணொலிக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.